பழனி மக்கள் தாகம் தீர்க்க பச்சை ஆறு திட்டம் தர்றார். நிலக்கோட்டை வாசனை திரவியம் தொழிற்சாலை கொண்டு வரார். கொடைக்கானல் முதல் மூணாறு வரை மீண்டும் சாலை கொண்டு வரார். திண்டுக்கல் தென்னை சாகுபடி வளர அரசு உதவிய கொண்டு வர்றார். தங்கம் நம்ம வீட்டு தங்கம் முகமது முபாரக் வாராரே. சின்ன ரெட்டை இல சின்ன உங்ககிட்ட வாக்கு கேட்டு வாராரே. என்ன
சிறுமலை அடிவாரத்தில் திராட்சை குளிர்பதனிடும் கிடங்கு அமைத்து தரப்படும். மருத்துவ குணம் கொண்ட செங்காந்தாள் மலர் எனப்படும் கண்வழி கிழங்கிற்கு தகுந்த விலை கிடைக்கவும் அரசே கொள்முதல் செய்யவும் வழிவகை செய்யப்படும்.
கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிக்கு வாகன நிறுத்தம் கொண்டு வரார். கொடைக்கானலுக்கு தேசிய நெடுஞ்சாலை விரைவாக கொண்டு வரார். நிலத்தடி நீரை பாதிக்க வண்ணம் தோல் தொழிலை மேம்படுத்துவார். விவசாயிகளின் கோரிக்கையான வத்தல குண்டில் மெகா சந்தை. தங்கம் நம்ம வீட்டு தங்கம் முகமது முபாரக் வாராரே. சின்ன ரெட்டை இல சின்ன உங்ககிட்ட வாக்கு கேட்டு வாராரே. என்னோ உங்களோட எண்ணம் எல்லாம் நிறைவேற்றி தருவாரே. மாற்றம் புது மாற்றம் இவர் உருவாக்க போறாரே.
நிலக்கோட்டை மாணவர்களுக்கு பல மொழி கற்கவும் அவர்கள் திறன் மேம்படவும் கல்வி மையம் கொண்டு வரப்படும். தேனி மதுரை ரயில் பாதையை திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், செம்பட்டி, வத்தலக்குண்டு வழியாக புதிய ரயில் பாதையை அமைத்திட நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.